தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நீயா நானாவில் கடைசியாக அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்டவர்கள், அதாவது அதிகமாக கலாய்க்கப்பட்டவர்களும் அதை ஏன் கலாய்ச்சோன்ற காரணங்கள் சொல்கிறதுக்காக ஒரு ஷோ ஒன்று நடத்தியிருந்தாங்க நீயா நானால அப்படின்றது ரொம்ப விஷயமா இருக்குது. இந்த நிலையில் அந்த ஷோவில் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு நபர், அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் மழலையர் பாசறையில் இருக்கிற ஸ்டாலின் பாரதி அப்படின்ற ஒரு நபர் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து நிறைய விஷயங்களை பேசிட்டும் வந்து கொள்கையை வந்து எல்லா இடத்துக்கும் கொண்டு போயும் சேர்த்துட்டு வந்துட்டு இருக்கிற ஒரு நபராக இருந்தார். அவர் ஒரு சின்ன பையன், அவருக்கு என்ன 15-16 வயசு தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் வந்து நாம் தமிழர் கட்சியோட கொள்கையை ரொம்ப வேகமாக கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிற ஒரு மிக முக்கியமான நபராக இருந்தார். அவர் வந்து இப்போ என்ன ஆயிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே கலாய்ச்சதுனால வந்து அந்த ஷோவில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தார். அவரோட வழியை சொல்லியிருந்தார். தமிழ் தேசியத்தை நான் பேசும்போது உங்களுக்கு ஏன் கோபம் வருது, ஏன் வந்து நீங்கள் என்னை கலாய்க்கிறீங்க அப்படின்ற விஷயங்களெல்லாம் அவர் கேட்டிருந்தார். அதுக்கு எதிர்க்க இருக்கிறவங்களாம் நீ பேசுறதே சரியில்லை, நீ வந்து பெரிய அரசியல்வாதிகளை தரைக்குறைவாக பேசுகிற, இப்போ நீ திமுக வந்து தரைக்குறைவாக பேசுகிற, அதுதான் காரணமாக இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நிறைய பேர் அங்கே எடுத்து உரைச்சாலும் கோபிநாத் அவங்க எல்லாரையும் தடுத்துட்டாரு. தடுத்துட்டு அந்த தம்பிகிட்ட கேட்டார், நீ அப்படி பேசுனியா யாரையாது அப்படின்னு கேட்கும்போது, நான் அப்படியெல்லாம் யாரையுமே பேசலை, இவங்களா தான் சொல்கிறாங்க, நான் யாரையுமே தரைக்குறைவாக பேசுனது கிடையாது, அவங்களோட அரசியலை தான் விமர்சிச்சிருக்கேன். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை திட்டுவதும் இல்லாமல் எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் சேர்ந்து திட்டுறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருந்தாரு. இதனால கடுமையான கோபிநாத் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியெல்லாம் பேசாதீங்க, ஒரு அடுத்த அரசியல் அடுத்த வர அரசியலை நீங்கள் தடுக்கிறீங்க, இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் பாரதிக்காக வந்து அவர் நின்றிருந்தது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. எனவே எல்லாருமே சீமான் அவர்களை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. சீமானோட அரசியல்ல பேசிட்டு வந்தாலே நம்மளை அடிக்கணும், நம்மளை வந்து கலாய்க்கணும் அப்படின்ற எண்ணமா தான் இங்க இருக்கிற நிறைய பேருக்கு இருக்குது. அது முக்கியமா வந்து ட்ரோல் பண்றவங்க, அப்புறம் இந்த விஜய் ரசிகர்கள், இவங்கெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸா இருக்கிறதுனால இந்த மாதிரியான தவறான விஷயங்களை பண்றாங்க. ஆனா கோபிநாத் அவர்கள் அந்த மேடையிலேயே செருப்பால் அடி கொடுத்திருந்தாரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இது அது மட்டும் இல்லாம தம்பிக்கு விருதுமே கொடுத்திருந்தாங்க. அதுக்கு வந்து நீ நல்லா பேசினப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருதுமே கொடுத்திருந்தாங்க. அதுக்காக நன்றி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.